ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 750 அடியில் சூப்பரான ஒரு வீடு கன்சல்டிங் ஆகிட்டுருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம சீலநாயக்கன்பட்டியிலேருந்து தாதகாப்பட்டி வர வழியில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 மீட்டரில் தான் இந்த வீடு இருக்குது. எத்தனை கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ் பக்கத்தாலேயே ஒரு நடந்து போகிற டிஸ்டன்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா 750 அடி சிங்கிள் பெட்ரூமில் சூப்பரான ஒரு வீடு இது. வெளியே ஒரு common toilet, hall, fall ceiling work, உங்களுக்கு மாடலர் கிச்சனு எல்லாமே டோட்டல் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பரான ஒரு வீடு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். விண்டோவெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்று வசதிக்கு விண்டோவெலாம் சூப்பரான ஒரு வசதியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம கிச்சன்லேருந்து வெளியே வந்தால் ஹால்லேருந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பாருங்கள், ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு. பின்னாடி நமக்கு 1.5 அடி காலி இடம் இருக்குது. சுற்றியும் அப்படி மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டு. சிட்டி லிமிட்டில் இது மாநகராட்சி லிமிட்டில் நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே இருக்குது. போர் வசதி இருக்குது. லோன் வசதி 100% நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சிட்டிக்குள்ளேயே கேட்டிருந்தாங்க எத்தனை கஸ்டமரு. இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளேயே 750 சதுரடி கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.